வணக்கம். வாங்க, நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான பயணத்துக்கு போக போறோம். இது சாதாரண பயணம் இல்ல, கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கும் மேல நீளமான ஒரு இலக்கிய பயணம். ஆமாங்க, தமிழ் இலக்கியத்தோட வரலாறு தான் அது. இந்த நெடிய பயணத்துல ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இலக்கியம் எப்படி மக்களின் வாழ்க்கைய, அவங்க சமூகத்தை, ஏன் நம்ம வரலாற்றையே அப்படியே நமக்கு காமிச்சுதுங்கிறது பத்தி தான் விலாவாரியா பார்க்க போறோம். ஆமா, நீங்க கேட்டது சரிதான். 2000 வருஷத்துக்கும் மேல. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு தொன்மையான செழிப்பான ஒரு இலக்கிய மரபு நம்மளோடது. இது வெறும் வார்த்தைங்க கிடையாது, இது ஒரு மாபெரும் நாகரிகத்தோட தொடர்ச்சியான ஒரு கதை.
பாருங்க, இலக்கியம் காலத்தை காட்டும் கண்ணாடின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு வரிதான் நம்மளோட இந்த முழு பயணத்துக்கும் ஒரு வழிகாட்டி மாதிரி. சும்மா யோசிச்சு பாருங்களேன், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எழுதப்பட்ட கவிதைகள், கதைகள் எல்லாமே அந்த காலத்துல வாழ்ந்த மக்களோட நம்பிக்கைகள், அவங்களோட வாழ்க்கை முறை, அரசியல் சூழல்னு எல்லாத்தையும் நமக்கு அப்படியே படம் பிடிச்சு காட்டுது இல்லையா?
சரி, நம்மளோட இந்த பயணத்தோட ரூட் மேப் என்னன்னு பாத்திரலாமா? முதல்ல இலக்கியம்ங்கிற கண்ணாடி எப்படி வேலை செய்யுதுன்னு பாப்போம். அதுக்கப்புறம் வீரமும் காதலும் நிறைஞ்ச சங்க காலத்துல ஆரம்பிச்சு அறநெறி காலம், பக்தி காலம், காப்பிய காலம்னு பல கட்டங்களை கடந்து நவீன இலக்கியம் எப்படி உருவாச்சுங்கிற கதை வரைக்கும் போக போறோம். ரெடியா?
வாங்க, நம்ம முதல் கட்டத்துக்குள்ள போலாம். தமிழ் இலக்கியத்தோட இந்த நீண்ட வரலாற்றை ஒரே பார்வையில சுருக்கமா புரிஞ்சுக்க முதல்ல இந்த அட்டவணைய பாருங்க.
இங்கே ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்தை நீங்க கவனிக்கணும். ஆட்சியாளர்கள் மாற மாற இலக்கியத்தோட மையக்கருவும் எப்படி மாறுதுன்னு பாருங்களேன். இயற்கையை பாடின காலம், அப்புறம் அறநெறிய பத்தி பேசின காலமா மாறுது. அதுக்கப்புறம் பக்தி, அப்புறம் பிரம்மாண்டமான காப்பியங்கள்னு. இதுவே ஒரு பெரிய கதை மாதிரி இருக்குல்ல.
சரி, நம்ம பயணத்தோட தொடக்க புள்ளிக்கு வந்தாச்சு, சங்க காலம். வாங்க, அந்த காலத்து கண்ணாடி எதை பிரதிபலிச்சதுன்னு பார்க்கலாம். சங்ககால இலக்கியங்கள் ஒரு மாதிரி அப்ப வாழ்ந்த மக்களோட இதய துடிப்ப அப்படியே பதிவு செஞ்சிருக்கு. உள்ளுக்குள்ள மலர்ற காதல அகம்னும், வெளியில தெரியிற வீரம், கொடை, கடமை இதையெல்லாம் புறம்னும் ரெண்டா பிரிச்சு வாழ்க்கையோட ஒவ்வொரு நொடியும் கொண்டாடி இருக்காங்க.
இந்த அகம் புறம் சார்ந்த வாழ்க்கைய 10 பாட்டு 8 தொகைன்னு ரெண்டு பெரிய தொகுப்புகள்ல ரொம்ப அழகா படம் பிடிச்சு காட்டியிருக்காங்க. சிம்பிளா சொல்லணும்னா 10 நீண்ட பாடல்கள், அப்புறம் 8 வெவ்வேறு நூல்கள்ல தொகுக்கப்பட்ட நூத்துக்கணக்கான சின்ன சின்ன கவிதைகள். இது ரெண்டும் தான் சங்க இலக்கியத்தோட அசைக்க முடியாத தூண்கள்னு சொல்லலாம். இப்போ கதையில ஒரு பெரிய திருப்பம், சமூகத்துல ஒரு பெரிய மாற்றம் நடக்குது. அதனால இலக்கியம்ங்கிற கண்ணாடியும் தன்னோட திசைய மாத்தி ஒரு முற்றிலும் புதிய கொள்கையை பிரதிபலிக்க ஆரம்பிக்குது.
என்ன ஆச்சுன்னா, களப்பிரர்களோட படையெடுப்பால அரசியல், சமூகம்னு எல்லாமே கொஞ்சம் குழப்பமாயிடுச்சு. ஒரு நிலையற்ற சூழல். இந்த மாதிரி ஒரு டைம்ல மக்களுக்கு எது சரி எது தப்புன்னு வழிகாட்ட வேண்டிய ஒரு பொறுப்பு புலவர்களுக்கு வந்துச்சு. இது இலக்கியத்தோட நோக்கத்தையே அடியோட மாத்திருச்சு.
இங்க பாருங்க, அந்த மாற்றம் எவ்ளோ பெருசுன்னு. காதல், வீரம்னு வாழ்க்கைய கொண்டாடிட்டு இருந்த கவிஞர்கள் இப்போ அறம், நீதின்னு சொல்லி வாழ்க்கையை எப்படி வாழணும்னு வழிகாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது தமிழ் இலக்கிய வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்.
இந்த அறநெறி காலத்துல வந்த முக்கியமான நூல்களோட தொகுப்புக்கு பேர் தான் 18 கீழ்கணக்கு நூல்கள். இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? ரொம்ப கம்மியான வரிகள்ல ஆழமான அடர்த்தியான ஒரு விஷயத்த சொல்றது. சுருங்கச் சொல்லி விளங்க வைத்தல்னு சொல்வாங்களே, அதுக்கு இதுதான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். அதே அறநெறி காலத்துல தாங்க இன்னைக்கு வரைக்கும் உலகமே கொண்டாடுற நம்ம Thirukkural உருவாச்சு. அது மட்டும் இல்ல, Silappathikaram, Manimekalai மாதிரி நீதியை நிலைநாட்ட போராடுற காப்பியங்களும் வந்துச்சு. இதெல்லாம் வெறும் புக்ஸ் கிடையாது, தமிழர்களோட அறநெறி சிந்தனையோட ஆணி வேர்னே சொல்லலாம்.
அறநெறிக்கு அடுத்தபடியா இலக்கியம்ங்கிற கண்ணாடி இப்போ இறை நம்பிக்கையையும் பிரம்மாண்டமான கதைகளையும் காட்ட ஆரம்பிச்சது. வாங்க, அந்த உலகத்துக்குள்ள ஒரு விசிட் போயிட்டு வரலாம்.
இந்த அடுத்த கட்டத்தை நாம ரெண்டு முக்கிய ஸ்டெப்ஸா பிரிக்கலாம். ஒன்னு, பல்லவர் காலத்துல பக்தி இலக்கியம் உச்சத்துக்கு போச்சு. ரெண்டாவது, சோழர் காலத்துல பெரிய பெரிய காப்பியங்கள் உருவாச்சு.
பல்லவர் காலத்துல சைவ நாயன்மார்களும் வைணவ ஆழ்வார்களும் பாடின பாடல்கள் ஒரு பக்தி புரட்சியையே உண்டாக்குச்சுன்னு சொல்லலாம். அவங்களோட Thevaram, 4000 Divya Prabandham எல்லாம் இசையோட சேர்ந்து இறைவன மக்களோட மனசுக்கு ரொம்ப பக்கத்துல கொண்டு வந்துச்சு.
அடுத்து சோழ பேரரசோட பொற்காலம். அப்போ இலக்கியமும் அவங்கள மாதிரி பிரம்மாண்டமாச்சு. கடவுள்களோட கதைகளும் அடியார்களோட தியாகங்களும் Kambaramayanam, பெரிய புராணம் மாதிரி பெரிய காப்பியங்களா உருவாச்சு. இதெல்லாம் வெறும் கதைகள் மட்டும் இல்ல, ஒரு பேரரசோட கலை கலாச்சாரத்தோட உச்சம்.
சரி, காப்பிய காலமெல்லாம் முடிஞ்சு நாம இப்போ நவீன காலத்துக்கு வந்துட்டோம். இங்க மேற்கத்திய உலகத்தோட ஏற்பட்ட தொடர்பு இலக்கியத்துல இன்னொரு பெரிய மாற்றத்துக்கு விதையா இருந்துச்சு.
இந்த கடைசி சில நூற்றாண்டுகள்ல நடந்த மாற்றங்கள் ரொம்ப வேகமானவை. தத்துவ நூல்கள் ஆரம்பிச்சு அப்புறம் பிரிண்டிங் பிரஸ், அறிவியல் தாக்கம்னு எல்லாத்தையும் கடந்து நாம இன்னைக்கு படிக்கிற நவீன இலக்கிய வடிவங்கள் உருவாச்சு.
இங்க தாங்க ஒரு பெரிய புரட்சியே நடக்குது. ஐரோப்பிய இலக்கியத்தோட இன்ஃப்ளூயன்ஸால கதை சொல்ற விதமே மாறிப்போச்சு. அது வரைக்கும் செய்யுள், அதாவது கவிதை வடிவத்துல இருந்த இலக்கியம் நாம இன்னைக்கு சகஜமா படிக்கிற உரைநடை வடிவத்துக்கு, அதாவது ப்ரோஸ் ஃபார்முக்கு மாறுச்சு.
அதோட விளைவுதான் நாவல், சிறுகதை, புதுக்கவிதை, நாடகம் மாதிரியான புதிய வடிவங்கள். இதனால என்ன ஆச்சுன்னா, சாதாரண மக்களோட கதைகளை அவங்க பேசுற மொழியிலே சொல்றதுக்கு ஒரு பெரிய வழி கிடைச்சது. நம்ம காலத்து வாழ்க்கையோட சிக்கல்களையும் சமூக பிரச்சனைகளையும் எழுத்தாளர்கள் ரொம்ப தைரியமா பேச ஆரம்பிச்சாங்க.
அப்போ சங்க காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாம பார்த்த இந்த நீண்ட பயணத்துல நமக்கு ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புரியுது. தமிழர்களோட பண்பாடு, நாகரீகம், வாழ்க்கை முறையெல்லாம் மாற மாற இலக்கியத்தோட வடிவமும் சரி, உள்ளடக்கமும் சரி, அது அப்படியே ஒரு கண்ணாடி மாதிரி பிரதிபலிச்சுக்கிட்டே வந்திருக்கு.
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்வியோட விட்டுட்டு போகுது. 2000 வருஷமா பிரதிபலிச்சுட்டு வர்ற இதே இலக்கிய கண்ணாடியில நாம இன்னைக்கு நம்ம முகத்தை பார்த்தா அது நம்ம வாழ்க்கையோட, நம்ம சமூகத்தோட எந்த பக்கத்தை நமக்கு திருப்பி காட்டுது? யோசிச்சு பாருங்க.